Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் 2001ல இருந்து 2019 வரைக்கும் நடந்த பயங்கரவாத தாக்குதல் என்னென்ன, எந்த இடத்துல நடந்துச்சு, இதுல எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க இப்படின்னு இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். 2001 டிசம்பர் 13 அன்னைக்கு புதுடெல்லியில நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ள ஆயுதமேந்திய 5 பயங்கரவாதிகள் நுழையிறாங்க. அவங்க நடத்தின தாக்குதல்ல 9 பேர் கொல்லப்படுறாங்க, 18 பேர் காயமடைகிறாங்க. இறுதியில அந்த பயங்கரவாதிகளும் கொல்லப்படுறாங்க. அதே 2001 அக்டோபர் 1 அன்னைக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல கார் குண்டு வெடிப்பு, அதை தொடர்ந்து ஆயுத தாக்குதலும் நடந்துச்சு. இதுல 38 பேர் கொல்லப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம 40க்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சாங்க. 2002 செப்டம்பர் 24 அன்னைக்கு குஜராத்ல இருக்கக்கூடிய அக்ஷதாம் கோவில் அப்படிங்கிற இடத்துல ஆயுதத்தோட நுழைஞ்சு தாக்குதல் நடத்துறாங்க. இதுல 33 பேர் கொல்லப்பட்டு 80க்கும் மேற்பட்டவங்க காயமடைகிறாங்க. இதுல 14 மணி நேர முற்றுகைக்கு அப்புறமா NSG கமாண்டோக்கள் அந்த தாக்குதல் நடத்தினவங்களை கொல்றாங்க. 2006 மார்ச் 7 அன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஹனுமான் கோவில்லையும் அங்க இருக்கக்கூடிய ரயில் நிலையத்திலையும் குண்டு வெடிப்பு நடந்தது. அதுல 28 பேர் கொல்லப்பட்டு கிட்டத்தட்ட 101 பேர் வரைக்கும் காயமடைஞ்சாங்க. அதே 2006 ஜூலை 11 அன்னைக்கு மும்பைல மாலை நேரத்துல ரொம்பவே பரபரப்பா இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில 11 நிமிஷத்துல கிட்டத்தட்ட 7 குண்டுகள் அங்க இருக்கக்கூடிய ரயில் நிலையத்துல வெடிச்சது. இதுல 209 பேர் கொல்லப்பட்டு கிட்டத்தட்ட 700 பேருக்கு மேல இருக்கக்கூடியவங்க காயமடைஞ்சாங்க. அதே மாதிரி 2007 பிப்ரவரி 18 அன்னைக்கு இந்தியாவில இருந்து பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடிய ரயில்ல குண்டுவெடிப்பு நடந்துச்சு. இதுல 68 பேரு கொல்லப்பட்டாங்க. 2008ஆம் ஆண்டு நவம்பர் 26ல இருந்து 29 வரைக்கும் மும்பையில ஒரு மிகப்பெரிய தாக்குதல் அப்படிங்கிறது நடந்துச்சு. இதுல 10 பயங்கரவாதிகள் தாஜ் ஹோட்டல்லையும் CST ரயில் நிலையம் இது மாதிரியான பல்வேறு இடங்கள்ல தாக்குதலை நடத்தினாங்க. இதுல 166 பேர் கொல்லப்பட்டாங்க, 300 பேருக்கு மேற்பட்டவங்க காயமடைஞ்சாங்க. 2012 ஆகஸ்ட் 1 அன்னைக்கு பூனேவுல ஒரு தாக்குதல் நடந்துச்சு. மிதிவண்டியில வைக்கப்பட்ட 4 தீவிரம் குறைந்த வெடிகுண்டுகளால அந்த மிதிவண்டியில பயணம் செஞ்ச ஒருவருக்கு காயமடைஞ்சது. 2013 பிப்ரவரி 21 அன்னைக்கு ஹைதராபாத்ல 2 இடத்துல குண்டுவெடிப்பு நடந்துச்சு. இதுல 17 பேர் இறந்தாங்க, 119 பேர் கிட்ட காயமடைஞ்சாங்க. 2016 செப்டம்பர் 18 அன்னைக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ராணுவ தளத்தின் மீது நடந்த தாக்குதல்ல 19 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம 19ல இருந்து 30 பேர் வரைக்கும் இந்த தாக்குதல்ல காயமடைஞ்சாங்க. 2019 பிப்ரவரி 14ஆம் தேதி அன்னைக்கு அதே ஜம்மு அண்ட் காஷ்மீர் புல்வாமா மாவட்டத்துல CRPF வீரர்கள் அவங்களுடைய வாகனத்துல பயணம் செஞ்சுட்டு இருக்கப்பவே அந்த CRPF வாகனம் மீது நடந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட 40 CRPF வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. அதே மாதிரிதான் இந்த ஏப்ரல்ல ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பகல்காம்ல தாக்குதல் நடந்துச்சு. இந்த பகல்காம் தாக்குதல் பத்தி பல செய்திகள் வெளியாகிட்டு இருந்துச்சு. இதுல பல முன்னணி செய்தி ஊடகங்களும் செய்தி வெளியிட்டாங்க. இதுல பெரும்பாலான செய்திகள் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இந்த பகல்காம் தாக்குதல் பலதரப்பட்ட மக்கள் கிட்ட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னே சொல்லலாம். தாக்குதல் நடவடிக்கைங்கிறது எதுக்கும் தீர்வாகாது. இரண்டு நாட்டு தரப்பினரும் இந்த பிரச்சனைக்கு சுமூகமா பேசி தீர்வு காணணும் அப்படிங்கிறது தான் UN தலைவர் வலியுறுத்தி இருக்காரு. இந்த தாக்குதலுக்கு அப்புறம் பாகிஸ்தான் அரசும் இந்திய அரசும் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது உலக அளவுல ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. குறிப்பா இந்திய அரசாங்கம் இதுவரைக்கும் இல்லாத அளவுல முப்படைகளுக்கும் முழு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதனுடைய விளைவு என்னவா இருக்குங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.